ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Sesily Viyagappan audio நாவல் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj நதியா காசிநாதன். கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதைக்கு போகலாம் வாங்க. பயணம் நான்கு. தான் ஒரு ஆடவனுடன் நெருக்கமாக புகைப்படம் எடுத்துக்கொண்டதையே ஏற்க முடியாத ஸ்மிதாவின் பார்வை இறுதியாக பார்த்த மூன்று படங்களில் நிலைக்குத்தி நின்றது. ஒன்றில் மோதிரம் அணிந்த தன் விரல்களை அவன் விரல்களுடன் பிணைத்தபடி இசையரசன் ஸ்மிதாவின் நெற்றியில் முத்தமிடுவது போன்று காட்சியாக்கப்பட்டிருந்தது. அடுத்த படத்தில் மேடிட்ட ஸ்மிதாவின் வயிற்றை தாங்கி பிடித்து முத்தமிட்டுக் கொண்டிருந்தான் இசையரசன். இறுதியாக இருந்த புகைப்படத்தில் உலகையே வென்ற பெருமிதத்துடன் இருவரும் புன்னகைக்க அவர்கள் இருவரின் இணைந்த கைகளில் இருந்த குழந்தையும் சிரித்துக் கொண்டிருந்தது. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தனது வாழ்க்கை இத்தனை திருப்பங்களை சந்திக்கும் என ஸ்மிதா கனவிலும் நினைத்ததில்லை. முந்தைய நாள் இரவு பஷீர் மிரட்டலில் ஆரம்பித்து இப்போது தான் இருக்கும் இடம் என அனைத்தையும் நினைத்து பார்த்தவளுக்கு இவை அனைத்தும் கனவு என யாராவது கூற மாட்டார்களா என்றிருந்தது. புகைப்படத்தையே வெறித்து பார்த்தபடி நின்ற ஸ்மிதா இசையரசனின் வரவை உணரவில்லை. தன்னை மறந்து நின்றவளை பின்புறமிருந்து அணைத்த இசையரசன் அவள் கழுத்தில் இதழ் பதிக்க திரும்பி பாராமலே அது யார் என்பதை அவளால் உணர முடிந்தது. தன் கழுத்தில் உரிமையாக பதிந்த முத்தம் அவளுக்கு வெறுப்பை தராமல் வேறு உணர்வை தருவதை எண்ணி பார்த்தவளுக்கு நம்ப முடியாத அதிர்ச்சியே. பெண்ணவளின் நிலை உணர்ந்து பெருமூச்சுடன் விலகிய இசையரசன் அவள் தோளை பிடித்து அழுத்தி அருகில் இருந்த நாற்காலியில் அமர வைக்க அவளும் பொம்மை போல் அமர்ந்தாள். மித்து என்று கனிவாய் அழைத்தவன் குரலில் கனவிலிருந்து விழிப்பவள் போல் இசையரசனை ஸ்மிதா பார்க்க அவள் முகத்தை தன் கைகளில் ஏந்தி பிடித்தவன் அவள் கண்களை பார்த்தபடி, இதையெல்லாம் பொய்யென்னு மட்டும் சொல்லிடாத என்று உயிர் உருகும் குரலில் கூறியவன் வார்த்தைகள் ஸ்மிதாவின் மனதை வலிக்கச் செய்தது. என்னை சுத்தி நடக்கிறது எல்லாம் உண்மைன்னு புரிஞ்சாலும் என்னால ஏத்துக்கத்தான் முடியல என ஸ்மிதா வெறுமையாக கூற அவளிடமிருந்து விலகி நின்றவன் நீண்ட பெருமூச்சுடன், ஓகே ஃபைன், நீ எதையும் ஏத்துக்க வேண்டாம், ஆனா நான் சொன்னதை மட்டும் செய்து கொடு போதும், அடுத்த நிமிடம் நீ உன் இடத்துக்கு போயிடலாம் என கூற அவனை முறைத்த ஸ்மிதா, என்னால முடியாது என தீர்க்கமாக கூறினாள். தென் உன்னால உன் காலத்துக்கு போக முடியாது என்று கூறிய இசையரசனுக்கு புன்னகையை பரிசளித்த ஸ்மிதா, ஏன் உலகத்தை விட இந்த உலகம் எனக்கு பிடிச்சிருக்கு, சோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ம் அப்புறம் நீ என யோசித்தவள், எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியல, பாத்துக்கலாம், போக போக பிடிச்சிரும் என்று நிதானமாக கூறி முடித்தாள். அவளின் வார்த்தையில் கோபமாக எழுந்து நின்றவன், பிரச்சனை இனிதான் ஆரம்பிக்க போகுது, அதை சமாளிக்க தயாரா இரு என்று தன் குரலில் கனிவு மறைந்து கனல் தெறிக்க இசையரசன் கூற, அவன் முன் வந்து நின்று, பிரச்சனையை பார்த்து பயப்பட நான் ஒன்னும் கோழை இல்லை, எது வந்தாலும் என்னால சமாளிக்க முடியும் என்று உறுதியாக ஸ்மிதா கூற, உன் தப்பு என்னன்னு முழுசா தெரிஞ்சா நீயே என்ன கொன்னுடுவ, பார்க்கலாம் நீயா இல்ல நானானு என சவாலாக கூறிய இசையரசன் பார்வையை தயங்காது எதிர்கொண்டான். தனது பார்வையை ஸ்மிதாவிடமிருந்து விலக்கி கொண்ட இசையரசன் குளித்து வேறு உடை மாற்றிவிட்டு உறங்க ஆயத்தமாக அதுவரை ஸ்மிதா இருந்த இடத்தை விட்டு சற்றும் அசையவில்லை. அசையாது கட்டிலின் அருகில் நின்ற ஸ்மிதாவின் கரம் பற்றி இசையரசன் இழுக்க எதிர்பாராது நடந்த நிகழ்வை உணரும் முன் ஆனவனின் அணைப்பில் இருந்தாள். நான் சொன்னதை செய்யலனா என் கூட தான் இருக்கணும் என்று மெல்ல அவள் காதுகளில் கூற, அவன் மூச்சுக்காற்றின் வெப்பத்துடன் அவன் குளிர்ந்த தேகத்தையும் உணர்ந்தவளால் முன்பு போல இயல்பாக இருக்க முடியவில்லை. நமக்கு கல்யாணமாகி எத்தனை வருஷம் ஆகுது என்று அவனின் கவனத்தை தன்னிடமிருந்து விளக்க ஸ்மிதா இசையரசனிடம் கேட்க, இன்னும் முப்பத்தி ஏழு நாள்ல ஐநூறாவது வருஷம் முடிய போகுது என்று கூறியவன் வார்த்தையில் சற்று கர்வம் நிறைந்து காணப்பட்டது. ஐநூறு வருடம் கடந்த பின்னும் நீ மட்டுமே என் மனதில் இருக்கின்றாய், வேறு யாருக்கும் நான் உன் இடத்தை தரவில்லை என்பதே அவன் கர்வத்திற்கு காரணம். அவன் கர்வம் ஸ்மிதாவிற்கும் புரிந்தது. சில மணி நேர பிரிவே ஒன்றித்து வாழும் கணவன் மனைவி இடையே தாபத்தை அதிகரிக்க போதுமானது. அப்படி இருக்கையில் அன்றில் பறவையாக தன்னுடன் வாழ்ந்தவளை நீண்ட பல நூறு வருடங்களுக்கு பின் பார்த்த இசையரசனின் தன்னிலையை வார்த்தைகளால் கூற முடியாது செயலில் உணர்த்த ஆரம்பித்தான். பெண்ணவள் பூவுடலை மறைத்த ஆடைக்கு விடை கொடுக்க முயன்றபடி அவளுக்கு தனது தாபத்தை கடத்த ஆரம்பித்த இசையரசன் செயலில் வெறுப்பு இல்லை என்ற போதிலும் ஆணவனின் அணைப்பை ஏற்க முடியாத ஸ்மிதா அவனிடமிருந்து விலக நினைக்க அவளின் முயற்சி அனைத்தும் இசையரசனின் மென்மை கலந்த வன்மை முன் கரைய ஆரம்பித்தது. ஒருவேளை இசையரசன் செயலில் வன்கொடுமையை உணர்ந்திருந்தால் ஸ்மிதாவின் எதிர்ப்பு வேறு மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அவனின் ஒவ்வொரு அசைவும் அவனின் காதலின் ஆழத்தை அல்லவா உணர்த்தியது. எங்கே அந்த காதலில் தான் கரைந்து விடுவோமோ என ஸ்மிதா எண்ணும் வேளையில் அவளை அணைத்திருந்தவன் கரம் தளர்ந்தது. தன்னவளுடன் காமத்தில் இணைந்து வருடம் பல ஆன போதும் அவள் உடல் மொழி மட்டும் அவன் நினைவிலிருந்து அழியவில்லை.
காமத்தில் மூழ்க நினைத்தவனின் காதல் மனது ஸ்மிதாவின் விலகலை உணர்த்த அவன் கைகள் அதுவாகவே தளர்ந்தது. அவன் அணைப்பிலிருந்து மெல்ல விலகி கட்டிலில் அமர்ந்த ஸ்மிதா தன் உடையை சரி செய்ய இசையரசனும் மறுபுறம் திரும்பி நின்று தன்னை ஒரு நிலைக்கு கொண்டு வர பெரிதும் முயன்றான். சில நிமிடம் கண்களை மூடியபடியே அறைக்குள் நடந்தவனை இரக்கத்துடன் பார்த்த ஸ்மிதாவிற்கு அவனின் ஏமாற்றம் புரிந்தது. முழுவதும் அவனை பற்றி அறியும் முன் தன் மனம் அவன் புறம் சாய்வதை உணர்ந்தவள் அதை தடுக்க நினைக்கவில்லை. இசை, நாம கொஞ்சம் பேசலாமா என கூறி தன் அருகே அவனை அமரச் சொல்ல அவனும் சற்று இடைவெளி விட்டு அமர்ந்தான். சோஃபா என் காலத்துல எனக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, எப்படியும் அம்மா அப்பா சொல்ற பையனை தான் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு இருந்தேன். இப்ப நீ தான் என் ஹஸ்பண்ட்னு நீ சொல்லாமலே எனக்கு புரியுது. அப்புறம் நான் இதை ஏத்துக்க முயற்சி பண்றேன். எனக்கு தேவை நல்லது மட்டும் இருக்கிற உலகம். அதுக்கு தேவையான எல்லாம் இங்க இருக்கும்போது நான் எதுக்காக அங்க போக நினைக்க போறேன் என்று கூற அவளை கூர்ந்து கவனித்தான். உன் அம்மா, அப்பா, அண்ணன் இவங்களை நிரந்தரமா உன்னால பார்க்க முடியாம போயிடும் என்று அழுத்தமாக கூற, கொஞ்சம் கஷ்டம்தான், அதுக்காக என்னால நீ சொல்ற மாதிரி கொலை செய்ய முடியாது. அப்பா, அம்மா, பிரபா இவங்க மூணு பேரும் என்ன நினைச்சு கவலைப்பட்டாலும் எனக்காக அவங்க வாழ்க்கையில தேங்கி நிக்க போறதில்ல. வருத்தம் இருந்தாலும் கொஞ்ச நாள்ல அவங்க லைஃப் மூவ் ஆன் ஆகிடுவாங்க. பட் நீ என்ன நினைச்சிட்டு ஐநூறு வருஷம் இருந்திருக்க. சோ உன் கூட இருந்தே நான் நினைச்சதை செய்து முடிக்கிறேன் என்று இசையரசனுக்கு குறையாத அழுத்தத்தில் பேசி முடித்தவள் குரலில் அவள் முடிவின் உறுதி தெரிந்தது. தன் கட்டை விரலால் புருவத்தின் மத்தியில் தேய்த்து யோசிக்க ஆரம்பித்தவன் சில நிமிட யோசனைக்கு பின் தன் கையில் அணிந்திருந்த காப்பு போன்ற பொருளை தொட அதில் திரை ஒன்று விரிந்தது. திரையின் மூலம் தனது உதவியாளர் இனியனை அழைத்தவன், ஸ்மிதா, பிரபஞ்சன் ரெண்டு பேரும் புறப்பட ஏற்பாடு பண்ணு என கூறி இனியன் பதிலுக்கு காத்திராமல் திரையை அணைத்து விட்டான். நீ போகலாம் என்று அவளை பாராமல் கூறியவன் முகத்துக்கு நேரே வந்து, நான் போக நினைக்கல என கூற அவளை ஒரு கையால் விலக்கி நிறுத்தியவன், எனக்கு பயன்படாத ஒண்ணு இருந்தா என்ன, இல்லனா என்ன என்று கூறியவன் அறையை விட்டு வெளியேறினான். இசையரசன் சென்றதும் வெகு நேரம் யோசனையிலே கழித்த ஸ்மிதாவிற்கு தலை வலிப்பது போல இருந்தது. சூடாக ஏதாவது சாப்பிட்டால் நன்றாக இருக்கும் என நினைத்தவள் வெளியே வர இனியன் கண்ணில் பட்டான். தன் கேள்விகள் அனைத்திற்கும் பதில் அவனிடம் கிடைக்கக்கூடும் என நினைத்த ஸ்மிதா, இனியன் என்று அவனை அழைக்க, சொல்லுங்க மேம், ஏதாவது வேணுமா என்று கேட்க, என் கேள்விகளுக்கு பதில் வேணும் என்றவள் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு அவனிடம் தனியே பேச வேண்டுமென தெரிவிக்க அருகிலிருந்த அறைக்கு அழைத்து வந்தான். சொல்லுங்க மேம், உங்களுக்கு என் மூலமா என்ன தெரியணும் என புன்னகை முகமாக கேட்டான்.
என்னை சுத்தி என்ன நடக்குது? நானும் இசையரசனும் கணவன் மனைவி என்பது உண்மைனா ஏன் வேற வேற காலத்துல இருக்கோம்? இசையரசன் எதுக்காக தன்னை கொல்ல என்ன அழைச்சிட்டு வரணும்? அவருக்கு என்ன பிரச்சனை? இங்கு என்னை பின்தொடர்ந்து வரது யாரு என்று மனதில் தோன்றிய சந்தேகத்தை கேட்டு வைத்தாள். உங்க எல்லா கேள்விக்கும் பதில் என்கிட்ட இல்ல என இனியன் கூற, உங்ககிட்ட இருக்கிறத மட்டும் சொல்லு என்று கோபமாக ஸ்மிதா கேட்க தனது முகத்தில் இருந்த புன்னகை மறைய ஸ்மிதாவை பார்த்தவன், டாக்டர் இசையரசன் நேச்சுரல் ஹியூமன் இல்ல, அவர் ஒரு ஜெனட்டிக் மாடிஃபைடு குளோனிங், இயற்கையான மனிதன் இல்ல, மரபணு மாற்றம் செய்யப்பட்ட குளோனிங் மனிதன் என்று கூற ஆராய்ச்சியை வாழ்வாக கொண்டவளுக்கே இனியன் கூறியதை ஏற்க முடியவில்லை. ஜெனட்டிக் மாடிஃபைடு குளோனிங்கா என தனது அதிர்ச்சி மறைக்காது ஸ்மிதா கூற, எஸ், அவர் குளோனிங் தான், அதுவும் நீங்க உருவாக்கின குளோனிங் என்று இனியன் இடியை அவள் தலையில் இறக்கினான். அடுத்து தனக்கு காத்திருக்கும் அதிர்ச்சியை ஏற்கும் துணிவின்றி அவள் உடல் தளர தரையில் மடங்கி அமர்ந்தாள். பயணம் ஐந்து. இனியன் கூறிய செய்தியை ஏற்றுக்கொள்ள முயன்ற ஸ்மிதாவின் மூளை ஒளிவேகத்தில் பலவற்றை சிந்திக்க ஆரம்பித்தது. ஒரு சாதாரண பெண்ணாக இருந்திருந்தால் தன்னை சுற்றி நடக்கும் அனைத்தையும் பார்த்து பயந்திருப்பாள். ஆனால் ஆராய்ச்சி மூளை கொண்ட ஸ்மிதாவோ நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வையும் தன்னுள் பதிய வைத்து யோசிக்க ஆரம்பித்தாள். தனது சிந்தனைகளை ஒதுக்கி வைத்த ஸ்மிதா இனியனை பார்க்க அவனின் முகத்தில் முதல் முறை பார்த்த அதே புன்னகை அப்படியே இருந்தது. இப்போது ஸ்மிதா இருக்கும் மனநிலையில் இனியனின் புன்னகை ஏற்க முடியவில்லை. வேற என்ன தெரியும் உங்களுக்கு என்று மேலும் தனக்கு வேண்டிய தகவலை பெற விசாரிக்க, இதுக்கு மேல எதையும் என்னால சொல்ல முடியாது. உங்களுக்கு தேவையானதை நீங்க இசையரசன் சார்கிட்ட தான் தெரிஞ்சுக்கணும் என கூறிவிட்டு கிளம்ப முற்பட்டவனை தடுத்த ஸ்மிதா, நான் ஏன் இங்க வந்திருக்கேன்னு தெரியுமா என்று கூறி அதன் மூலம் அவனிடம் பேச்சை வளர்க்க, ம் தெரியும், உலகமே வியந்து பார்த்த பார்க்கின்ற பல கண்டுபிடிப்பை உருவாக்கின உங்களால மட்டும்தான் இசையரசன் சார் மரணத்தை உருவாக்க முடியும். அதனால உங்களை வர வச்சிருக்கார். ஒருவேளை நீங்க அதை செய்ய நினைச்சா உங்க மரணம் உடனே நடக்கும். சாதாரண மனுஷி உங்க உயிர் போக பெரிய கண்டுபிடிப்பு எதுவும் தேவையில்லை என்று கூறியவன் முகத்தில் புன்னகை மறைந்து கோபம் குடிக்கொண்டது. அவன் முகமாற்றத்தை கருத்தில் கொள்ளாமல் தனக்கு தேவையான தகவல் இனியனிடம் முழுமையாக கிடைக்காது என்பதில் ஏமாற்றமடைந்த ஸ்மிதா அடுத்து என்ன செய்வது என்ற சிந்தனையில் ஆழ்ந்தாள். விடியும் வரை மட்டுமே அவளிடம் அவகாசம் உள்ளது. அதற்குள் ஏதாவது செய்தாக வேண்டும். வெகு நேரம் யோசித்தும் எந்த வழியும் கிடைக்கவில்லை என்றதும் கோபத்தில் தன் அருகே இருந்த புத்தகத்தை தள்ளிவிட அது திறந்து தன் பக்கங்களை காற்றின் வேகத்திற்கு ஏற்ப மாற்றிக் கொண்டிருந்தது. கீழே விழுந்த புத்தகத்தை பார்த்த ஸ்மிதா அதை எடுத்து சரியான இடத்தில் வைத்துவிட்டு நிமிர அவள் மூளை அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தகவலை அவளுக்கு வழங்கியது.
தனக்கு கொடுக்கப்பட்ட அறைக்கு செல்ல திரும்பியவளின் கால்கள் வேகமாக அவ்விடத்தை விட்டு கடந்து வெளியே வந்தது. மேம், நீங்க இங்க வரக்கூடாது என தடுத்த காவலாளிகளை கடந்து சென்றவளின் கை கதவை தொட அவை விலகி ஸ்மிதாவிற்கு வழிவிட்டது. இசையரசன் மட்டும் பயன்படுத்தும் இடம், அவனை தவிர யாருக்கும் வழிவிடாத கதவு ஸ்மிதாவிற்கு திறந்ததை கண்ட காவலர்கள் செய்வதறியாது நிற்க ஸ்மிதா சென்ற அறையின் கதவு தானாகவே மூடிக்கொண்டது. இப்போ என்ன செய்ய என காவலர்கள் நடந்ததை இனியனிடம் கூறி அடுத்து என்ன செய்ய வேண்டும் என கேட்க, உள்ள போகும் வரை வேடிக்கை பார்த்துட்டு இப்ப என்ன கேள்வி, போங்க, வேற வேலை இருந்தா பாருங்க, இனி அந்த பொண்ணை நான் பாத்துக்கிறேன் என்று காவலர்களை அனுப்பிய இனியன் ஸ்மிதாவை அவள் காலத்திற்கு அனுப்பும் ஏற்பாடுகளை கவனிக்க ஆரம்பித்தான். காவலர்களை தாண்டி உள்ளே வந்தவள் இசையரசனை தேட அவனோ நிலவினை பார்த்து நின்று கொண்டிருந்தான். வானத்தை விரித்து பார்த்து நின்றவனின் பின்புற தோற்றத்தை கண்ட ஸ்மிதாவின் நடையில் இருந்த வேகம் குறைந்தது. சில நிமிடம் அப்படியே அமைதியாக இருந்தவள் அவன் தன்னை திரும்பி பார்க்கவில்லை என்றதில் தன் பொறுமையை இழந்தாள். இசை, எனக்கு உங்ககிட்ட பேசணும் என கூற அப்போதும் தன் அருகில் நின்றவளை திரும்பி பாராமலே, எனக்கு உங்ககிட்ட பேச எதுவும் இல்லை என கூறியவன் வாசலை நோக்கி கை நீட்ட அவன் கையை தட்டி விட்டவள் கோபமாக அவன் முன் வந்து நின்றாள். இசை, நீ என்கிட்ட பேசினா மட்டும்தான் நான் இங்கிருந்து போவேன். நான் சொன்னது இந்த ரூம்ல இருந்து இல்ல, இந்த காலத்தை. எப்பவும் என் முடிவு என்னுடையதா மட்டும்தான் இருக்கணும். அதை நான் தான் முடிவு பண்ணணும். சோ இப்ப சொல்லு, நான் இருக்கட்டுமா போகட்டுமா என்று கேட்டவளை முறைத்து பார்த்தவன் விழிகள் ரெண்டும் கொவ்வை பழமென சிவந்து காணப்பட்டது. இசையரசன் கோபத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத ஸ்மிருதா அங்கிருந்த நாற்காலியில் கால் மேல் காலிட்டு அமர்ந்து தன் விரல்களை ஒன்றாக சொடுக்கி எடுக்க ஆரம்பித்தாள். தன் கோபத்தை மதிக்காதவளின் செயலில் தன்னிலை இழந்த இசையரசன் ஸ்மிதாவின் தோளை பிடித்து தூக்க வலியில் அவள் முகம் சுருங்கியது. அவள் முகத்தில் தெரிந்த வேதனையில் அவளை பிடித்திருந்த தன் கையை எடுத்தவன் அங்கிருந்த அலங்கார விளக்கை தட்டிவிட்டு தனது கோபத்தை குறைக்க முயன்றான். என்ன சொன்ன? உன் முடிவை நீதான் எடுப்பியா? அப்ப என் முடிவை யார் எடுக்கணும்? நீ என் கூட இருந்த போதும் சரி, இப்பவும் சரி, என் முடிவு எல்லாம் நீ எடுத்ததா மட்டும்தான் இருக்கு. என் வாழ்க்கையில நான் எடுத்த முடிவு ரொம்ப குறைவுதான். எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல, தயவு செய்து என்னை கொன்னுடு. சாக முடியாம வாழறது எவ்வளவு பெரிய தண்டனைன்னு அனுபவிக்கிற எனக்கு மட்டும்தான் தெரியும் என்று ஆவேசமாக பேசியவன் கையில் அணிந்திருந்த பொருளின் நிறம் மாற வேகமாக ஸ்மிதாவை விட்டு விலகியவன் அங்கிருந்து செல்ல நினைக்க அவன் முன் வழிமறித்து நின்றவள், எனக்கு தேவையான பதில் கிடைக்கிற வர நீ இங்கிருந்து போக நான் அனுமதிக்க மாட்டேன் என்று ஸ்மிதா கூறிய அடுத்த நொடி அவள் கன்னத்தில் இடி என இசையரசனின் கரம் இறங்கியது. பிறந்தது முதல் செல்லமாக வளர்ந்த ஸ்மிதாவை யாரும் கை நீட்டி அடித்ததில்லை. நேற்றிரவு பஷீர் அடித்தது உடலில் வலியை ஏற்படுத்தியிருந்தாலும் அது ஸ்மிதாவை பயம் கொள்ளச் செய்யவில்லை. ஆனால் இசையரசன் அடிக்கக்கூடும் என எதிர்பார்த்திராதவள் அவன் அடியில் நிலை தடுமாறினாள். திடகாத்திரமான ஆறடி ஆண்மகனின் வலிய கரம் பூவை போல மென்மையானவளின் முகத்தில் தன் தடத்தை பதித்திருந்தது. இசையரசன் வெறி பிடித்தவன் போல ஸ்மிதாவின் அடுத்த கன்னத்திலும் அடிக்க பெண்ணவள் மயங்கிச் சரிந்தாள். தன் நிலையில் இல்லாத இசையரசன் கூண்டிற்குள் அடைப்பட்ட புலியாக அறைக்குள் நடந்து கொண்டிருந்தவன் வெகு நேரத்திற்கு பின்னே கீழே விழுந்து கிடந்த ஸ்மிதாவை பார்த்தான். அவள் கன்னத்தின் விரல் தடமும் உதட்டின் ஓரத்தில் உறைந்திருந்த துளி ரத்தமும் நடந்ததை எடுத்து கூற தன் நெற்றியில் அறைந்து கொண்ட இசையரசன் கோபம் மொத்தமும் வடிந்தது. ஸ்மிதாவை தன் மடி தாங்கினான். மிது, மிது என்று அழைத்தவனின் குரல் அவள் செவியை தீண்டினாலும் அது அவள் மூளையை சென்றடையவில்லை. மயங்கி கிடந்தவளை தன் கரத்தில் ஏந்தி கொண்டு வெளியே வந்தவன் தங்களை பார்த்து கொண்டிருந்த இனியனையும் சுற்றி நிற்கும் யாரையும் கண்டு கொள்ளாது தனது அறையை நோக்கி சென்றான். ஸ்மிதாவை கட்டிலில் மெல்ல படுக்க வைத்தவன் மருத்துவரை அழைக்க நினைக்க ஏற்கனவே இனியன் தகவல் தெரிவித்திருந்ததால் அவரும் அடுத்த சில நிமிடங்களில் வந்து சேர்ந்தார். மயங்கியிருந்த ஸ்மிதாவின் கன்னத்தின் காயத்தை கண்ட மருத்துவர் இசையரசனை முறைத்து பார்த்துவிட்டு தன் பரிசோதனையை தொடர்ந்தார். மிஸ்டர் இசையரசன், இப்படி ஒரு வெறித்தனத்தை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல என்று தனது அதிருப்தியை மறக்காது கூறியவர் ஸ்மிதாவின் நரம்பில் மருந்தை செலுத்திவிட்டு, அவங்களுக்கு ஓய்வு தேவை, இத அடிப்பட்ட இடத்துல அப்ளை பண்ணுங்க என மருந்தை அவன் கைகளில் திணித்துவிட்டு கோபமாக வெளியேறினார். மருத்துவர் சென்றதும் சோர்ந்து ஸ்மிதாவின் அருகில் அமர்ந்தவன் அவள் கையை எடுத்து தன் கரங்களுக்குள் வைத்துக் கொண்டான். மெல்ல தான் அடித்த அவள் கன்னத்தை தடவிய இசையரசன் வலியில் அவள் முகம் சுருங்குவதை உணர்ந்து வேகமாக கையை பின்னுக்கு இழுத்து கொண்டான். உலகில் பிறக்கும் அனைத்து குழந்தைகளும் தாயின் அரவணைப்பை எதிர்பார்த்து பிறக்க, அப்படிப்பட்ட எந்த எதிர்பார்ப்புமின்றி பிறந்தவன் மனதின் உறவுக்கான ஏக்கத்தை உருவாக்கியவள் ஸ்மிதா. கருப்பையில் அவன் உருவாகவில்லை என்றாலும் அவனை முழு மனிதனாக உணர வைத்தவளும் அவளே. இசையரசன் பிரம்மம் படைத்த படைப்பு அல்ல, தன் திறமையை உலகிற்கு காட்ட ஸ்மிதா கண்டுபிடித்த ஒரு கருவி அவ்வளவே. அவனுள்ளும் சாதாரண மனிதனுக்குரிய அனைத்து ஆசைகளும் ஏக்கங்களையும் அவள் அறியாமல் அவனுள் விதைத்துச் சென்றாள். தன் உயிரினும் மேலானவள் தன்னால் காயமடைந்ததை எண்ணி வேதனை கொண்டவனின் பார்வை அவள் முகத்திலேயே நிலைத்திருந்தது. அவளிடம் அசைவு தெரியவும் அவள் அருகிலிருந்து வேகமாக எழுந்தவன் தள்ளி நின்று கொண்டான். கண் விழித்த ஸ்மிதா இசையரசனை சோர்வாக பார்த்துவிட்டு, எனக்கு எல்லாம் முழுசா தெரியணும் இசை என்று கேட்க அவளை வேதனையுடன் பார்த்தவன் சிறு கையடக்க பெட்டி ஒன்றை அவளிடம் தந்தார்.
என்னது என்பது போல பார்த்தவள் அதை திறக்க அதிலிருந்து திரை ஒன்று புத்தகம் போல விரிந்தது. படிக்க ஆரம்பித்த பின்பே அது புத்தகமல்ல, தனது நாட்குறிப்பு என புரிந்தது. ஸ்மிருதா தனது நாட்குறிப்பை வாசிக்க ஆரம்பித்ததும் அவளுடன் இணைந்து அவன் நினைவுகளும் கால இயந்திரத்தின் உதவியின்றி பின்னோக்கி பயணப்பட்டது. பயணம் ஆறு. அன்று பஷீர் ஸ்மிதாவை நோக்கி உயர்த்திய துப்பாக்கியிலிருந்து தோட்டா வெளிவரும் முன் அவள் தன் விரலில் அணிந்திருந்த மோதிரத்தில் பொருத்தியிருந்த சிறு பொத்தானை அழுத்தினாள். பொத்தானை அழுத்திய நொடி ஆய்வகத்தில் இருந்த கூண்டு ஒன்று திறந்தது. கூண்டிலிருந்து தப்பிய ஆயிரம் தேனீக்கள் ஒன்றாக வெளிவந்து அவ்விடத்தில் வட்டமிட அனைவரின் கவனமும் தேனீக்களிடம் திரும்பியது. ஆராய்ச்சிக்காக கூண்டில் அடைக்கப்பட்ட தேனீ கூட்டம் அவள் உயிரை காப்பதற்காக விடுதலை செய்யப்பட்டது. சிக்கு நாய் போல தன் ஆராய்ச்சிக்காக பயன்படுத்திய தேனீக்கள் கொட்டாது என்று தெரிந்த ஸ்மிதா அனைவரின் கவனமும் தங்கள் மீது இல்லை என்பதை அறிந்து அண்ணனை இழுத்து கொண்டு வெளியேறினாள். திடீரென்று வந்த தேனீக்களால் கவனம் சிதறி அவை தங்களை காயப்படுத்தவில்லை என்பதை பஷீரும் அவன் கூட்டமும் உணரவே சில நிமிடங்கள் ஆனது. அதன் பின்னே ஸ்மிதா பிரபஞ்சன் இருவரும் அங்கில்லாததை உணர்ந்தனர். இங்கிருந்து ரொம்ப தூரம் போயிருக்க முடியாது, ஒரு இடம் விடாம தேடுங்க என்று தன் ஆட்களிடம் கட்டளையிட அவர்களும் பிரிந்து சென்று தேட ஆரம்பித்தனர். அதே நேரம் ஒரு சிறு அறையில் மறைந்திருந்த பிரபஞ்சன் ஸ்மிதா இருவரும் அடுத்து என்ன செய்யலாம் என்ற யோசனையில் மூழ்கியிருந்தனர். ஸ்மித், இந்த இடம் சேஃப் தானே என்று தங்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய கேட்ட தமையனை முறைத்து பார்த்தவள், நிச்சயமா உன்னை விட சேஃப் தான் என்று முகத்தில் அடித்தாற் போல கூறியவளின் பதிலில் பிரபஞ்சன் அடுத்து பேச வாய் திறக்கவில்லை. தனது அலைபேசி மூலம் தகவல் அனுப்பி தங்கள் நிலையை தெரிவித்து உதவிக்கு யாரையாவது வரவழைக்கலாம் என தன் சட்டை பையிலிருந்து அலைபேசி எடுக்க அதை பிரபஞ்சனிடமிருந்து பறித்த ஸ்மிதா அதன் ஆயுளை முடித்து வைத்தாள். நீ கொஞ்சமாவது உன் மூளையை யூஸ் பண்ண மாட்டியா என்று கோபமாக கேட்க அவள் கோபத்தின் காரணம் புரியாமல் பார்த்த பிரபஞ்சன், நாம எவ்வளவு நேரம் இதே இடத்துல இருக்க முடியும்? நமக்கு வெளியே இருந்து யாராவது உதவி செய்யணும் தானே? என் செல்போனை உடைச்சிட்ட இனி என்ன செய்து இங்கிருந்து தப்பிக்க முடியும் என கேட்க உடைந்த பிரபஞ்சன் அலைபேசியை தூக்கி வெளியே எறிந்தவள், நீ கூப்பிட்டா உதவிக்கு ஆள் வருவாங்க, பட் அவங்க வரும் வர ரெண்டு பேரும் உயிரோட இருக்கணுமே என்று அண்ணனை எச்சரிக்க புரியாத விழித்தவனிடம், உண்மையாவே நீ இன்ஜினியரிங் படிச்சியா என்று கேட்க அதில் கோபமடைந்தவன், நான் தான் அந்த யூனிவர்சிட்டி டாப்பர் என்று கர்வமாக கூற, படுப்புல டாப்பரா இருந்தா மட்டும் போதாது, கொஞ்சம் அதை யூஸ் பண்ணவும் தெரியணும், நம்மளை தேடிட்டு இருக்கிறது சாதாரண ஆள் இல்லை என்று ஸ்மிதா கூறிய பிறகே செல்போன் மூலம் தாங்கள் பதுங்கியிருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க முடியும் என்பதை உணர்ந்தவன் பாவம் போல் பார்க்க அதை கவனிக்கும் நிலையில் ஸ்மிதா இல்லை. இந்த சீக்ரெட் ரூம் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் வந்தா இது மூலம் கான்டாக்ட் பண்ணு, உனக்கு தேவையான உதவி கிடைக்கும் என்று தந்தை கூறியது அசரீரியை போல் காதில் ஒலிக்க ஸ்மிதாவின் மனது பலதையும் நினைத்து கலங்கியது.
தனக்கு இந்த நிலை ஏற்படும் என தந்தைக்கு முன்பே தெரியுமா என்று யோசித்தவள் தந்தை காட்டிய இடத்திலிருந்து அலைபேசி போன்ற கருவியின் மூலம் தகவலை அனுப்பியவள் தந்தைக்காக காத்திருக்க ஆரம்பித்தாள். அடுத்த ஒரு மணி நேரத்தில் வெளியே துப்பாக்கி சுடும் ஓசையுடன் மனிதர்களின் அலறலும் கேட்க இரட்டையர்கள் இருவரும் சற்று பயந்துதான் போயினர். வெளியே என்ன நடக்கிறதென்று ஓரளவு யூகித்த இருவரும் அமைதியாக காத்திருக்க சில நிமிடங்களுக்கு பிறகு அவர்கள் இருக்கும் இடத்தின் அருகே ஒரு குரல் கேட்டது. ஸ்மித், நான் தான், வெளியே வா என்று தன்னை அழைத்தது தந்தைதான் என்பதை உறுதி செய்து கொண்டு இருவரும் மெல்ல வெளியே வந்தனர். ஆங்காங்கே காயம்பட்ட சிலரை மருத்துவமனை ஊர்தியில் ஏற்றிக் கொண்டிருக்க மற்றும் சிலர் காவல்துறையினரால் கைது செய்து அழைத்துச் செல்லப்பட்டனர். பஷீர் கையில் விலங்கு மாட்டி காவல்துறை வாகனத்தில் ஏற்றிக் கொண்டிருக்க அவன் கண்களோ குரோதத்துடன் ஸ்மிதாவை பார்த்து கொண்டிருந்தது. தன் பிள்ளைகள் இருவரின் நலனையும் உறுதி செய்து கொண்ட ஹர்ஷா அங்கு காவல்துறை அதிகாரியிடம் பேசிக் கொண்டிருந்த ஒருவரிடம் அழைத்து சென்று, this is Isaiyarasan, Eagle company C E O என்று அறிமுகப்படுத்தி வைக்க காவல்துறை அதிகாரிக்கு தெரியாமல் ஸ்மிதாவை மறைத்தபடி நின்றவனிடம் சிறு புன்னகை மட்டுமே. இசையரசனின் பார்வை ஸ்மிதா மீது வினாடி நேரம் பதிந்து மிண்டது. அவள் கிழிந்த உடையை கவனித்தவன் தான் அணிந்திருந்த கோட்டை கழட்டி ஸ்மிதாவின் கையில் தந்தான். இசையரசன் அவன் கோட்டை தன் கையில் வைத்ததும் ஸ்மிதா என்ன என்று கேள்வியாக பார்க்க அவன் பார்வை அவள் தோளை தொட்டு மீண்டது. அதன் பிறகே தன் உடை கிழிந்திருப்பதை உணர்ந்தவள் அவன் கொடுத்த கோட்டை அணிந்து கொண்டாள். இசையரசனின் அந்த செயல் பெண்ணவள் மனதை தொட்டது. நன்றியுடன் ஸ்மிதாவின் பார்வை அவனை தொட அவனின் பார்வையோ வேறு ஒன்றை அவளிடம் தெரிவித்தது. ஆனவனின் பார்வையை ஏற்க முடியாத ஸ்மிதா தன் தந்தையின் அருகில் நின்று கொண்டாள். அதன் பின் இசையரசனை நிமிர்ந்து பார்க்கவில்லை. அங்கிள், ரெண்டு பேரும் பார்க்க சோர்ந்து தெரியுறாங்க, அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும், அப்புறம் பேசலாம் என்று கூறி செல்ல ஹர்ஷாவும் தன் பிள்ளைகளை வீட்டிற்கு அழைத்து சென்றார். வீட்டிற்கு வந்த பிறகே நிம்மதியாக உணர்ந்தவர்கள் அவரவர் அறைக்கு சென்றனர். யாருக்கும் தற்போதைய மனநிலையில் பேசிக்கொள்ளும் எண்ணமில்லை. இருந்த களைப்பில் ஸ்மிதா தனது அறைக்கு சென்று கட்டிலில் விழுந்தாள். உடல் ஓய்விற்காக கெஞ்சினாலும் அவள் மூளை இன்று நடந்த அனைத்தையும் யோசித்து பார்க்க ஆரம்பித்தது. இறுதியாக அவர்கள் கிளம்பும் நேரம் தந்தை தன்னிடம் பேச முயற்சிக்க இசையரசன் தந்தையை நோக்கி பேச வேண்டாம் என்பது போல மறுப்பாக தலையசைத்தது. அதை தந்தை ஏற்று அமைதியானதை அவள் மூளை நினைவுபடுத்த அவளுள் குழப்பம் வந்தது. நீண்ட நேரம் யோசனையில் கழித்தவளுக்கு தாகம் எடுக்க தண்ணீர் அருந்துவதற்காக கீழே வந்தாள். பெற்றவர்கள் அறையில் வெளிச்சம் தெரிய அங்கு சென்றவளுக்கு அவர்கள் சண்டையிடும் காட்சியே கண்ணில் பட்டது. இது நாள் வரையில் பெற்றவர்களின் சண்டையை ஸ்மிதா பார்த்ததே இல்லை. அதிலும் புன்னகை முகமாக வலம் வரும் தாயின் முகத்தில் இருந்த ரௌத்திரம் அவளை அச்சுறுத்தியது. கடைசியா கேக்குறேன், பஷீர் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க முடியுமா முடியாதா என்று கோபமாக கேட்க, ஸ்ருதி சத்தமா பேசாத என்று ஹர்ஷா தன் மனைவியை எச்சரிக்க, ஏன் சத்தமா பேசினா உங்க பிள்ளைங்களுக்கு கேட்டுடுமா? அப்ப கேட்கட்டும் என்று ஸ்ருதி ஆங்காரமாக குரலை உயர்த்தி பேச அதில் எரிச்சல் அடைந்த ஹர்ஷா, நீ அமைதியா இருக்கிற வரைதான் நானும் பொறுமையா இருப்பேன் என்று அடக்கப்பட்ட ஆத்திரத்துடன் கூற, இப்ப மட்டும் நீங்க பஷீரை ரிலீஸ் பண்ணலன்னா இவ்வளவு நாள் எதை மறைக்க நினைக்கிறீங்களோ அதை உங்க பிள்ளைங்க கிட்ட நான் சொல்ல வேண்டியது வரும் என ஸ்ருதி மிரட்ட அதில் முகம் வெளிர நின்றவர், என்னால முடியாது ஸ்ருதி, என் பிள்ளைங்க மேல கைய வச்ச பஷீரை நான் கொல்லாம விட்டதே பெரிய விஷயம் என்று தீட்சண்யமாக மறுக்க, ஓ அப்போ அவங்க எப்படி பிறந்தாங்கன்னு இந்த உலகத்துக்கே சொல்ல வேண்டியது வரும், அது உங்களுக்கு ஓகேவா என்ற நக்கலாக கேட்க மனைவிக்கு பதில் கூற முடியாது நின்றார். அது என்னவா இருந்தாலும் பஷீர் வெளியே வர நான் சம்மதிக்க மாட்டேன் என்று கூறிய ஸ்மிதாவை பார்த்ததும் ஹர்ஷாவின் முகத்தில் வியர்வை அதிவேகமாக உற்பத்தியாகி நிற்காமல் அவர் உடையை நனைத்தது. அப்பா, நீங்க ஏன் பயப்படணும்? எதுவா இருந்தாலும் நான் உங்களை தப்பா நினைக்க மாட்டேன்ப்பா என்று தந்தையின் கையை பிடித்து ஆறுதல் அளித்தவளை நக்கவளாக பார்த்த ஸ்ருதி, இவரும் அப்பான்னு இன்னுமா நீ நம்புற என கேட்க, சொல்லிவிடாதே என்று பார்வையால் ஹர்ஷா கெஞ்ச அதை தாங்கிக் கொள்ள முடியாத ஸ்மிதா, ஆமா இவர் மட்டும்தான் என் அப்பா என்றவளை பார்த்து சிரித்த ஸ்ருதி, அப்போ பஷீர் உனக்கு யாரு? அவருதான் உன்னோட பயாலஜிக்கல் ஃபாதர் என்ற ஸ்மிதாவின் தலையில் இடியை இறக்க அவள் உலகம் அந்த இடத்திலே தன் சுழற்சியை நிறுத்தியது. பிறந்தது முதல் தன்னிடம் பாசத்தை மட்டும் காட்டும் ஹர்ஷாவின் இடத்தில் நயவஞ்சகன் பஷீரை வைத்து பார்க்க அவளால் முடியவில்லை. இது பொய்யாக இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் தந்தையை பார்க்க அவரோ இயலாமையுடன் நின்று கொண்டிருந்தார். தன் நிலையை விட தந்தையின் நிலை மோசமாவதை உணர்ந்தவள், அப்பா நீங்க பயப்படாம உண்மையை சொல்லுங்க, நான் எப்பவும் உங்க பொண்ணா மட்டும்தான் இருக்க ஆசைப்படுறேன் என்று தைரியம் கொடுக்க அவரும் மகளின் கையை ஆதரவாக பிடித்து கொண்டு அனைத்தையும் கூற ஆரம்பித்தார்.